நான் ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதில் வந்து உப்புக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கலாம். இதை நம்ம திரட்டிடலாம். இந்த மாதிரி திரட்டினோம். திரட்டிட்டு இந்த மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இதை நம்ம டிசைனாக கட் டிசைன் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸாக நம்ம செஞ்சு எடுத்துக்கணும். நீங்கள் எப்படியாவும் செய்யலாம், இல்லை நீங்கள் தனியாக எடுத்து இது நல்லா ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா அது ஒட்டிக்கும். இது ரெண்டுத்தையும் இப்படி ஜாயின் பண்ணும். இந்த மாதிரி நீங்கள் எல்லா பீஸையும் இதே மாதிரி செஞ்சிடணும். இதை வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடணும். பொரிச்சு எடுத்துகிட்டு அப்புறமா நம்ம நாட்டு சக்கரை பாகு எடுத்து அதில் நம்ம போட போகிறோம். அளவுக்கு ரெண்டு கிளாஸு நாட்டு சக்கரை, ரெண்டு கிளாஸ் தண்ணி எடுத்துருக்கோம். இது நல்லா கொதிக்கணும். கம்பி பதம் வர வரைக்கும் நல்லா கொதிக்கணும். எண்ணெயில் நம்ம பொரிச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து போட்டுடலாம். இது நல்லா ஊறிடுச்சுன்னா சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிடும். நன்றி, வணக்கம்.